உஹதினுடைய காட்சிகளை எல்லாம் நினைச்சு பார்க்கும்போது அம்மாடி, உம்மு அமாராவை மறக்க முடியுமா? உஹதுல ரசூலா இருக்காங்க, இங்கதான் போர் நடந்திருக்கும். இப்ப நம்ம இருக்கிற இந்த இந்த இடத்துலதான் போர் நடந்திருக்கும். இந்த இடத்துல ரசூல்லா நின்றுருக்காங்க. சுத்திலும் அவங்கள எதிர்த்து அம்புகள் தொடுக்கப்படுது. தண்ணி கொடுக்கறதுக்காக உம்மு அமாரா அந்த சீதேவி வர்றாங்க. அவங்களுடைய கணவர், பிள்ளைகள் எல்லாம் உஹதுல போரிட்டு கொண்டிருக்கிறாங்க. ரசூல்லாவை சுற்றி இவ்வளவு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவங்க அங்கிருந்து வர்றாங்க. தண்ணி கொடுக்க வந்த சீதேவி ரசூல்லாவை பாதுகாக்கணும்னு சொல்லி குதிரையில ஒருத்தன் வர்றான். அவன் கையில அம்பை தொடுத்துக்கிட்டு வர்றான். என்ன செய்யறதுன்னு தெரியல. முன்பின் போரிட்டவர்கள் இல்லை. பெண்கள் எல்லாம் என்ன செய்ய முடியும், உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது, இன்னைக்கு எவ்வளவு வியாக்கியான கேள்விகளை கேட்கிறாங்களே. உம்மு அமாரா அவர்களுடைய வாழ்க்கை தான் அதற்கு பதில். கீழே இருந்த வாளை எடுத்து ஓடி வந்த குதிரையினுடைய காலை வெட்டினார்கள். அவன் அப்படியே கீழே விழுந்தான். விழுந்தவன் ஆத்திரத்துல எதிர்த்து உம்மு அமாராவினுடைய தோளின் மீது கேடயத்தை எடுத்து ஒரு அடி அடிக்கிறான். உம்மு அமாரா அவர்களுடைய தோள்பட்டையில ஒரு கரண்டி குழி அளவிற்கு பள்ளமாகுது. கொதிக்கிற எண்ணெய் காய்ச்சி ஊற்றுவதுதான் வைத்தியமாக அன்றைக்கு இருந்திருக்கிறது. எத்தனை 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 பெரிய நோவினைகளை எல்லாம் சந்தித்தார்கள். அதோடு அந்த வலியை தாங்கிக் கொண்டு நாலா புறங்களிலும் ஹதீதுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ரசூல்லாவை சுற்றி நாலா புறங்களிலும் போரிடுறாங்க, சண்டை போடுறாங்க. யாரு? உம்மு அமாரா அவர்கள். ரசூல்லா அவங்களுக்காக துவா செய்றாங்க. உடனே உம்மு அமாரா அவர்கள் கேட்கிறாங்க, ரசூல்லா மறுமையில் நாங்க உங்களோட இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும், இந்த இம்மையில எங்களுக்கு என்ன கிடக்கு அப்படின்னு கேட்கும்போது ரசூல்லா அதற்காக துவா செய்கிறார்கள், இவங்க எல்லாம் மறுமையில என்னோடு இருக்கணும் அப்படின்னு. இதுக்கு மேல என்ன வேணும்? இந்த உலகத்துல இருந்தா என்ன, இனி இல்லாட்டி என்ன, இந்த உலகத்துல என்ன கிடக்கு, மறுமையிலே நாங்க எங்கள் நபியோடு இருக்க போறோமே அப்படின்னு உம்மு அமாரா அவர்களுக்கு அவ்வளவு உற்சாகம், அவ்வளவு சந்தோஷம். எப்படி தோள்பட்ட அவ்வளவு பெரிய காயத்தை சந்தித்திருக்கிறது, அவ்வளவு வலி வேதனையில அவ்வளவு சந்தோஷத்தோடு நின்றார்களே. அந்த உஹது இந்த உஹது தான். நமக்கு என்ன படிப்பினை? நமக்கு என்ன படிப்பினை இதுல? நம்முடைய நபிக்காகவும் நம்முடைய நபிகள் காட்டிய பெண்ணியத்திற்காகவும் பெண்களுக்கு அடைந்திருக்கக்கூடிய படிப்பினை என்ன? இந்த வரலாற்றை எல்லாம் தினம் தினம் நாம் கேட்கிறோமே, இதில் நமக்கு கிடைத்த படிப்பினை என்ன? நாம் நாம் இந்த பாதையில் இதை கேட்டுவிட்டு எதை ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன அளவுகோல்ல, ஒரு சின்ன மில்லிமீட்டர்ல, ஒரு கோட் அளவுக்கு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதற்கு நாம் என்ன வாழ்க்கையை வாழுகிறோம்? முசப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வாழ்க்கை, உம்மு அமாரா அவங்களோட வாழ்க்கை. ஒரு நபித்தோழர் இருக்கிறாங்க, உஹது போர்னு அறிவிப்பு வருது. காலையில எந்திரிச்சு அப்படியே வர்றாங்க போருக்கு, ஷஹீத் ஆயிட்டாங்க. அவங்களுடைய உடல் இருந்த இடத்துல முழுக்க தண்ணியா கிடக்கு. என்ன இவங்களோட உடல் இருந்த இடத்துல தண்ணீராக இருக்கிறதே அப்படின்னு கேட்கும்போது வரலாறு சொல்லப்படுகிறது, நேற்றைக்குத்தான் அவர்களுக்கு திருமணம் நடந்து இரவு மனைவியோடு இருந்தார்கள். காலையில் எழுந்து குளிக்க கூட முடியாமல் அப்படியே போருக்கு ஓடி வந்து விட்டார்கள். ஏதோ ஷஹீதாகி விட்டார்கள். அதனால் மலக்குகள் எல்லாம் சேர்ந்து அவர்களுடைய உடலை கழுவினார்கள். சுபஹானல்லாஹ், எத்தனை எத்தனை பெரிய பாக்கியத்தை அடைந்து கொண்டார்கள். கண்ணுக்கு முன்னாடி அவங்க இம்மையை தொலைத்தார்கள், இந்த உலகத்தில் மரணித்து விட்டார்கள், இந்த உலகத்துல ரொம்ப சின்ன காலம் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதா கண்ணுக்கு முன்னால் இருந்த மனிதர்களுக்கு தெரிஞ்ச விஷயமாக இருந்திருக்கும். ஆனால் மறுமை என்ற ஒன்று, மலக்குகள் என்ற ஒன்று, அல்லாஹ் என்ற ஒருவன், அவனுடைய ஸ்கிரிப்ட், அந்த சுவனம், பச்சை கிளிகள், இவையெல்லாம் மறைவான ஞானமாக இறைவன் வைத்திருக்கும் போது அதை அடைந்து கொண்டு பெரும் பாக்கியத்தை பெற்று விட்டார்களே, இந்த இடம் நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்ன? நாம் அந்த பாக்கியத்தை அடைவதற்காக எத்தனை ஆசைப்படுகிறோம், நாம் அந்த பாக்கியத்தை நோக்கி நடக்க எத்தனை தூரம் ஓடுகிறோம், நாம் அந்த பாக்கியத்திற்காக எவ்வளவு பிரயாசைப்படுகிறோம், நாம் அந்த பாக்கியத்தை அடைவதற்காக எதை இழக்கிறோம், நாம் அந்த பாக்கியத்தை அடைவதற்காக எவ்வளவு தைரியமாக இருக்கிறோம், நாம் அந்த பாக்கியத்தை அடைவதற்காக எத்தனை பொறுத்திருக்கிறோம், நாம் அந்த பாக்கியத்தை அடைவதற்காக எத்தனை எத்தனை நோவினைகளை அனுபவிக்க தயாராக இருக்கிறோம். இறைவன் மிகப்பெரியவன். இந்த உஹதில இருந்து கொடுக்கக்கூடிய படிப்பினைகள், ரசூலுல்லாஹ்வுடைய நெற்றியில ஞான காயம், ரத்தம் வழியுது, ரத்தம் நிக்கல. சொர்க்கத்தின் தலைவி என்று அறிவிக்கப்பட்ட ஃபாத்திமா நாயகம் அவங்க ஓடி வராங்க, இப்படி ரத்தம் வழியுது, என்ன செய்யறது அப்படின்னு. உங்க பாருங்க எப்படி ஒரு டாக்டரா இருந்திருக்காங்க. ஒரு பாயை எரித்து அந்த சாம்பலை எடுத்து நெற்றியில் அழுத்தி அதன் பிறகு ரத்தம் நிக்குது. ஒவ்வொருத்தரும் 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 சுப்ஹானல்லாஹ், இறைவனுடைய உதவியோடு ஒவ்வொன்றும் நடந்திருக்கிறது. இறைவன் சில அத்தாட்சிகளை இந்த பூமிக்கு தந்திருக்கிறான். குர்ஆன் எனும் வடிவத்தில் இவை அத்தனையும் நமக்கு தரப்பட்டிருக்கு அப்படின்னா அல்லாஹ் அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான். இத்தனை பேர் ஷஹீதானாங்க, இத்தனை பேர் உயிர் கொடுத்தாங்க, இத்தனை பேர் உடல் உறுப்புகள் துண்டிக்கப்பட்டாங்க, இத்தனை பேர் இத்தனை பேர் எவ்வளவு தியாகங்களை செய்தார்கள் இந்த இஸ்லாம் என்ற ஒன்றுக்காக. இஸ்லாம் என்பது என்ன? இந்த உலகத்துல நீங்க எப்படி நேர் வழியில நின்று இறைவனுக்கு இணை வைக்காமல் சொர்க்கத்தை அடையலாம், இதற்கான வழி. நீங்க இந்தந்த தப்பெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்க நரகத்தை அடைய போறீங்கன்னு என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய வழிதான் இஸ்லாம். ஒரு மனிதனுக்கு நேர் வழி கிடைச்சு அவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக எத்தனை பேர் இங்கே உயிரை கொடுத்தார்கள். நாம் எதை கொடுக்க தயாராக இருக்கிறோம்? இதுதான் இங்கிருந்து நான் எனக்கு நானே கேட்டுக்கொள்ளக்கூடிய கேள்வி. இந்த காணொளியின் வழியாக என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்தி, நாம் எதை கொடுக்க தயாராக இருக்கிறோம்? இதோ இந்த உஹது நம்மை பார்த்து கேட்பதாக நான் உணர்கிறேன். நாம் எதை கொடுக்க தயாராக இருக்கிறோம்? நம்முடைய ஈகோவை, நம்முடைய லக்ஸுரி சொகுசு, நம்முடைய சுயநலம், நம்முடைய பேர் புகழ், நம்முடைய இச்சைகள், மன இச்சைகள், நம்முடைய காசு பணம், நம்முடைய பேங்க் அக்கவுண்ட், நம்முடைய உறவுகள், நம்முடைய இயலாமைகள், நம்முடைய பேராசைகள், எதையாவது ஒன்றை கொடுக்க தயாராக இருக்கிறோமா? நாம் எதை கொடுக்க போகிறோம்? இவர்களெல்லாம் உயிரை கொடுத்து நமக்கு இஸ்லாத்தை கொடுத்தார்கள். நாம் இஸ்லாத்துக்காக எதை கொடுக்க போகிறோம்? அடுத்த தலைமுறைக்கு இஸ்லாத்துக்காக நாம் எதை கொடுத்து விட்டு இந்த உலகத்திலிருந்து போக போறோம் அப்படிங்கிறதான் கேள்வி. நாம் வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டாமல் ஒழிய, நாம் வாழ்ந்து காட்டாம அடுத்த தலைமுறை புரிஞ்சு கொள்றதுக்கு வாய்ப்பில்லை. அது எளிமையா இருக்கிறதாகட்டும், தியாகம் செய்யறதா இருக்கட்டும், வழிதாங்கிறதாக இருக்கட்டும், ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவு கொடுத்து உதவி செய்வதாக இருக்கட்டும், நாம் வாழ்ந்து காட்டாமல் அடுத்த தலைமுறைக்கு எதுவும் விளங்க போவது இல்லை. வாழ்ந்து காட்டணும். நிறைய துவா செய்வோம், அல்லாஹ் அந்த வாக்கியத்தை நமக்கு தரட்டும்னு துவா செய்வோம். வாழ்ந்து காட்டக்கூடிய தலைமுறையை யா அல்லாஹ் நீ உருவாக்கித்தா அப்படின்னு துவா செய்வோம். இந்த காணொளி நிச்சயமாக ஒரு ஒரு வழி நிறைந்த காணொளி.
இறைவன் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம நான் கடந்து வந்த பாதைகளை யோசிச்சு பார்க்கும்போது எல்லா விதமான வாய்ப்பையும் தந்திருக்கான் தியாகம் செய்வதற்கு. வேலையாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், பேராக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், சேட்டலைட் டிவி வாய்ப்புகளாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், நேசமாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, என்னுடைய லட்சியங்கள் வரைக்கும் அனைத்தையுமே தியாகம் செய்வதற்குரிய வாய்ப்பை இறைவன் தந்திருக்கிறான். அதன் வழியாக எல்லா நோவினைகளையும் அடையும் பாக்கியத்தையும் இறைவன் தந்திருக்கிறான். நான் உஹதிலிருந்து யோசிச்சு பார்க்கிறேன், இவங்கெல்லாம் எவ்வளவு நோவினைப்பட்டிருப்பார்கள், அதில் ஒரு துளியாவது நாம் அடைந்திருப்போம்ல. அல்ஹம்துலில்லாஹ். இங்கிருந்து இறைவனுக்கு நான் நிறைய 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 நன்றி செலுத்துகிறேன். நாம் பேசுவதையும் நம்முடைய உள்ளத்தையும் இறைவன் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான் என்று திரு குர்ஆனிலே இறைவன் சொல்லுகிற வார்த்தையை சத்தியமாக நம்பி நாம் பதிவு செய்கிறோம். இறைவன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறான். இறைவன் எல்லா பாக்கியத்தையும் நிச்சயமாக தந்திருக்கிறான். அந்த இவர்களெல்லாம் செய்த தியாகங்கள், இவர்களெல்லாம் தாங்கிய வலிகள், இவர்களெல்லாம் பட்ட துயரங்கள், இவற்றில் ஒரு துளியையாவது அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கிறானே, அதற்காக இறைவனுக்கு நான் நிறைய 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 நன்றி செலுத்துகிறேன். அதை கடந்து வர்றது கஷ்டமா இருக்கு. அனைத்தையும் இழந்தோம், தூக்கம் வரைக்கும் அனைத்தையும் இழந்தோம். இவற்றை கடந்து வருவதற்கு ரணமாக இருந்ததானால் இங்கிருந்து யோசிச்சு பார்க்கும்போது அது பெரிய பாக்கியமாக கண்டுக்கப்படுகிறது. அத்தனை நோவினைகளையும் தாண்டி அல்லாஹ் என்று இறைவன், அதுவும் நல்லா வெறும் சபரிமாலாவா இருந்து பாத்திமா சபரிமாலாவா மாத்தி அல்லாஹ் தான் யார் என்பதை காட்டி, தன்னுடைய நபி என்பவர் யார் என்பதை காட்டி, அவர்களை நெருங்க வைத்து அவர்களுடைய விஷயங்களை உள்ளூர உணர்ந்து பயிற்சி செய்து பிறருக்கும் ஏற்றி வைக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கிறான் என்றால் சுபஹானல்லாஹ். இங்கிருந்து நான் நிறைய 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 நன்றி செலுத்துகிறேன். இறைவனுடைய பலிபீடத்தில் என் உயிரை வைத்துவிட்டு தான் இந்த பயணம் என்று சபதமேற்று நான்கு ஆண்டுகள் என்றால், நான் உயிர் இருக்கும் வரை நபிகள் காட்டிய பெண்ணியம் என்ற பரப்புரையை இந்த உலகத்தில் உள்வாங்கி அதை ஏற்றி வைக்கக்கூடிய பாக்கியத்தை இங்கிருந்து இறைவனிடம் நான் கையேந்துகிறேன். அதற்காக என்ன ஆனால் என்ன? முசப் அவர்களுடைய வாழ்க்கை, உம்மு அமாரா அவர்களுடைய வாழ்க்கை, இங்கு ஷஹீதாக்கப்பட்டவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஆகப்பெரிய படிப்பினைகள் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய வரலாற்றையும் இங்க நீண்ட நெடிய பொழுதுகள் எடுத்து வைக்கணும்னா மணிக்கணக்காக பேசலாம். ஆனால் ஒரு துளியாவது இதயத்துல ஒரு ஒரு நொடி உள்வாங்கணுமா அப்படின்ற கேள்வி உள்ளத்தை உறுத்துகிறது. நிச்சயமாக நாம் மரணிக்கத்தான் போகிறோம். நாம் ஷஹீத் என்ற அந்தஸ்தை அடைவோமாங்கிறது அல்லாஹ்வோட கையில இருக்கு. ஆனா அதுக்காக ஆசைப்படுவோம். நிறைய தியாகம் செய்து மறுமை என்று ஒன்று வரத்தான் போகிறது, அனைவரும் எழுப்பப்படதான் போகிறோம் என்பது சத்தியம் என்றால், மீசான் தராசு என்பது சத்தியம் என்றால், சிராத்துல் முஸ்தகிம் பாலம் என்பது சத்தியம் என்றால், சித்ரத்துல் முன்தஹா என்ற அடையாளம் என்பது சத்தியம் என்றால், நிச்சயமாக ஒளி நிறைந்த மேடை என்பது அந்த மறுமை நாளில் சத்தியம் என்றால், அல்லாஹ்வின் அர்ஷும் அதன் வெளிச்சமும் சத்தியம் என்றால், அதை அடைவதற்காக நாம் இங்கே இங்கே கபருக்கு போற வரைக்கும் தானே வாய்ப்பு. அந்த வாய்ப்பை இறைவன் நமக்கு வழங்கட்டும். அதன் வெளிச்சத்தை நாம் பரிபூர்ணமாக பெறுவதற்கான சூழ்நிலையை இறைவனே உருவாக்கி தரட்டும். நாம் அதற்காக நிய்யத்து வைப்போம். அல்லாஹ்விடம் நம்மை ஒப்படைப்போம். நாம் ஆசைப்பட்டு கேட்காம, நம்முடைய உள்ளம் விசாலப்படாம, நம்முடைய உள்ளம் தூய்மைப்படாம எதை அடைய போகிறோம்? இந்த உஹது நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறது, நீங்கள் எதை தியாகம் செய்ய போகிறீர்கள் என்று. அந்த கேள்வியை உள்வாங்கியபடி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இறைவன் அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான். இந்த உள்ளத்தை அறிந்தவன் அவனே. உள்ளிருக்கும் அத்தனை துவாக்களையும் இறைவன் கபூல் செய்வானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.